வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில எல்லோரும் நல்லவரா இல்லாம இருக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில ஒரு பாடம் கற்பிக்கிறார்கள். சில பெண்கள் இருக்காங்க, அவங்க மனசு சுத்தமா நல்லதா இருக்கும். அவங்க அன்பு காட்டுறாங்க, தாங்குறாங்க, உயர்த்துறாங்க. ஆனா சிலர் இருக்காங்க, அவங்க மனசுல சில தவறான மனப்போக்குகள், தன்னம்பிக்கை குறைபாடு, சுயநல சிந்தனை வளர்ந்திருக்கும். அந்த மாதிரி குணங்களால அவங்க தாமும் கஷ்டப்படுறாங்க. அவங்க அருகில இருக்கிற மனிதர்களும் காயப்படுறாங்க. அப்படிப்பட்ட பெண்களின் சில அடையாளங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க யாரும் கெட்டவங்க இல்ல, ஆனா தவறான மனப்போக்க சரி பண்ணாம இருப்பவங்க. முதலாவது, தன்னை மட்டுமே மையமாக நினைப்பவள். இவர் மனசு நல்லதுதான், ஆனா அவளுக்கு பிறரின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள தெரியாது. அவர் சிந்தனை எப்போதும் என்னோட உணர்ச்சி தான் முக்கியம்னு இருக்கும். அவள் தன்னால் தவறு நடக்குதுன்னு தெரியாமலே மற்றவரின் உணர்வுகளை புறக்கணிக்கிறாள். உதாரணமாக, யாராவது அவளுக்கு அன்பு காட்டினா அது அவனோட கடமைன்னு நினைப்பாள். ஆனா அதே நேரம் அவள் யாருக்காவது அன்பு காட்ட வேண்டும் என்ற எண்ணம் வராது. இப்படி சிந்திக்கும் பெண்கள் உண்மையில நல்ல மனசு கொண்டவர்களா இருந்தாலும் தன்னைத்தான் மையமாக வைப்பதால அவங்க அருகில உள்ளவர்கள் மெதுவா சோர்ந்து போயிடுவாங்க. இரண்டாவது, எப்போதும் பிறரை குறை சொல்லும் பழக்கம். இது எல்லாருக்கும் வரும் பழக்கம்தான். ஆனா சில பெண்களுக்கு இது வாழ்க்கை முறை மாதிரி ஆகிடும். அவள் தன் தவறை பார்க்க மாட்டாள், ஆனா பிறரின் தவறை எளிதா சொல்லுவாள். எதுவாக இருந்தாலும் அவங்க தான் காரணம்னு சொல்லுவாள். அவர் மனசுக்குள்ள பொறாமை குணம் இருக்கும். என்னை இங்கு இருக்கிற யாருக்கும் பிடிக்கவில்லை என்று நினைப்பாள். அதனால அந்த குறைதான் அவளை தவறு செய்ய வைக்கும். இப்படி ஒரு மனப்போக்கு அவளையும் சுற்றியுள்ளவர்களையும் வலிக்க வைக்கும். மூன்றாவது, உண்மையை மறைத்து நடிக்க முயற்சி. சில பெண்கள் உண்மையை சொல்ல கஷ்டப்படுவாங்க. அவங்க பொய் சொல்றது கெட்ட நோக்கத்துக்கு இல்ல, பயத்தால அல்லது தங்களை பாதுகாக்கணும்னு நினைச்சதால. ஆனா அந்த பாசாங்கு மெதுவா பழக்கமா மாறிடும். அவள் இனிமையா பேசுவாள், சிரிப்பாள், ஆனா உள்ளுக்குள்ள வேதனை மறைப்பாள். அந்த மறைப்பு தான் பிறருக்கு குழப்பம் உண்டாக்கும். நம்பிக்கையோட இருக்கிறவர்களுக்கு அது காயமா இருக்கும். அவளும் புரிஞ்சுக்க மாட்டாள். அந்த பொய்கள் தான் அவளை மெதுவா தனிமையாக்குது. அவள் உண்மை பேச கற்றுக்கிட்டா அவள் வாழ்க்கையும் உறவுகளும் இன்னும் அழகாயிருக்கும். நான்காவது, கட்டுப்படுத்தும் எண்ணம். சில பெண்கள் உறவில் பாசத்தையும் கட்டுப்பாட்டையும் கலக்கி விடுவாங்க. அவளுக்கு அந்த மனிதன் மேல அன்பு இருக்கும். ஆனா அந்த அன்பு நம்பிக்கை ஆக மாறாம பிடிவாதமாக மாறிடும். அவள் அவன் என்ன சொன்னா அதைத்தான் செய்யணும்னு நினைப்பாள். என்ன பேசுறான், யாரோட பழகுறான், நான் இப்படி கேட்கிறாள். அது அவளுக்கு தவறானது தெரியாது. ஏன்னா அவள் அதையே அன்புன்னு நம்புறாள். ஆனா அந்த கட்டுப்பாடு தான் அந்த உறவின் சுவாசத்தை அடைத்து விடும்.
அன்பு என்றால் நம்பிக்கை, கட்டுப்பாடு என்றால் பயம். ரெண்டுக்குள்ள வேறுபாடு தெரியணும். ஐந்தாவது, மனதை காயப்படுத்தும் குணம். சில பெண்கள் பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு வேதனை இருக்கும். அவங்க எப்போதும் துன்பம், குறைகள், வருத்தம் இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிறாங்க. அந்த சுமையை பிறர் மேல் கொட்டுறாங்க. அவள் அருகில இருந்தா மற்றவர்கள் சோர்வா போயிடுவாங்க. அவள் மனசுக்குள்ள அமைதி இல்லாததால அவள் பிறருக்கும் அமைதியை கொடுக்க முடியாது. இது கெட்ட குணம் இல்ல. ஆனா மன அமைதி இல்லாமைதான். அவளது இதயம் காயமாய் இருக்கிறது. அந்த காயம் வெளியில் குறையாக வெளிப்படுது. இப்படி ஒரு மனப்போக்கு அவளையும் சுற்றியுள்ளவர்களையும் மெதுவா தூரம் வைக்கும். ஒரு பெண் உண்மையில வலிமையானவளா இருக்கணும்னா அவள் மனசு அமைதியா இருக்கணும். அவள் தன்னையும் பிறரையும் புரிஞ்சுக்கணும். அன்பு என்றால் மற்றவரை மாற்றுவது இல்லை. அன்பு என்றால் மற்றவரை புரிந்து கொள்வது. அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறவள் தான் நிஜமான நல்ல பெண், நல்ல மனிதர். இந்த உலகத்துல யாரும் முழுமை இல்ல. ஆனா தவறுகளை புரிஞ்சுக்கிறவங்க தான் நல்லவர்கள். அந்த ஐந்து மனப்போக்குகள்: தன்னையே மையமாக வைப்பது, பிறரை குறை சொல்லுவது, பாசாங்கு, கட்டுப்பாடு, மன அமைதி இல்லாமை, இவை ஒருவரை துன்பப்படுத்தும். நாம அந்த அடையாளங்களை தெரிஞ்சுக்கணும். இது அவர்களை குறை சொல்லல்ல, அவங்க சரி பண்ணிக்கணும் என்பதுக்காக. மனசு சுத்தமா இருந்தா அழகுதானா வரும். அன்பு உண்மையா இருந்தா உறவுதானா நீடிக்கும். மன அமைதி இருந்தா வாழ்க்கை தானா உயர்ந்திடும். நன்றி.